ரிலேஷன்ஷிப்பில் ஒன்று முக்கியமான ஒரு விஷயம், அடிப்படையில் உங்களுடைய செக்யூரிட்டியை பார்த்துங்க. வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது. அதாவது ஏன்னா ஒரு மேரேஜ்ன்றது ஒரு லீகலாக ஒரு கான்ட்ராக்ட். உங்களுக்கு வந்து ஒரு அதில் ஒரு இது இருக்குது. உங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாத்தையுமே அங்கே வந்து இழந்துட்டு, உங்களுடைய செக்யூரிட்டியை தொலைச்சிட்டு, பிரச்சனைகளை அதிகமாக்கிட்டு, கடைசியில் மறுபடியும் வந்து நம்ம வந்து தெருவுக்கு வரக்கூடாது. அது கணவனோ மனைவியோ இருந்தால் கூட, ஏதாவது யாரோ வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பேரை வச்சிருக்கக்கூடாது. காமன்லி ஷேர்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எங்களால் வந்து பவுண்ட்ரிஸை சரியாக மெயின்டைன் பண்ண முடியுது, எவ்வளோ நாளாலும் நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்றது கூட யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். அதில் பிரச்சனைகள் வந்தால் யார்கிட்ட போவீங்க? இதில் வந்து குழந்தைகள் இல்லை, குழந்தைகளோட இருந்தது அல்லது வேறு பிரச்சனைகள் வந்ததுன்னா என்ன பண்ண போகிறீங்க? இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம். பிரச்சனைகள் இல்லாமல் இருந்துக்க நல்லா இருக்காங்க சில பேர். அது காலம் வந்து அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் மாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் இதில் கவனமாக இருக்க வேண்டிய எல்லா உறவுகள்லையுமே நம்ம கவனமாக இருக்கணும். லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம்.